கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் மீண்டுமாய் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கும் நாம் பார்க்க போகிற அப்பாவோட வார்த்தை மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், Matthew seventh chapter verse eleven. ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா, பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய தகப்பன், பொல்லாதவர்களாகிய நாமே பிள்ளைகளுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற நம் பிதா அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானதை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இன்னைக்கும் அப்பாவோட வார்த்தை, அப்பா நம்மோடு கூட இடைப்பட்டு பேசுகிற வார்த்தை நமக்கு நன்மையை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆதியாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம், Genesis thirty one chapter verse twenty four. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு. அன்று ராத்திரி தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்துல தோன்றி, நீ யாக்கோபோடே, யாக்கோபை பிடிப்பதற்காகவும் அழிப்பதற்காகவும் இந்த லாபான் என்ன பண்றாரு, துரத்தி கொண்டு வர்றாரு. அப்போ லாபானுக்கு சொப்பனத்துல அப்பா தோன்றி என்ன சொல்றாங்க, நீ யாக்கோபோட நன்மையை தான் பேசணும், தீமைய ஒன்னும் பேசாதபடி எச்சரிக்கையா இரு என்று சொல்லுகிறார். அதே போலதான் நாம அவருடைய பிள்ளைகள். யாக்கோபுக்காக ஏசப்பா கல்வாரி சிலுவையில மறிக்கல, நமக்காக தான் மரிச்சிருக்காங்க. அந்த யாக்கோபுக்காகவே ஆண்டவர் வந்து பரிந்து பேசுவாரானால் உங்களுக்காகவும் தேவன் பரிந்து பேசுவார். யார்கிட்ட பேசணுமோ அவங்க கிட்ட இன்னைக்கு தேவன் பேசுவார். என் பிள்ளை கிட்ட நன்மையை மட்டும்தான் என்ன பண்ணும், பேசணும். இன்னைக்கு அநேக காரியங்களை குறித்து நீங்க பயந்து கொண்டிருக்கலாம். இந்த காரியம் எப்படி நடக்குமோ, என்னவாய் முடியுமோ என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கலாம். உங்களுக்காக அப்பா அவங்க கிட்ட போய் பேசுறாங்க, என் பிள்ளை கிட்ட நன்மையை தான் நீ பேசணும், தீமையை ஒன்றும் பேசாதே. கர்த்தர் உங்களுக்காக, அப்பா உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். சங்கீதம் நூத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், Psalms one nought three verse five. நன்மை நாள் உன் வாயை திருப்தியாக்குவார். இவ்வளவு நாள் உங்க வாயில புலம்பல் இருக்கலாம், அது நடக்கவில்லை இது நடக்கவில்லை என்று சொல்லி பேசுகிற காரியங்கள் இருந்திருக்கலாம். இன்னைக்கு அப்பாவோட வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. நன்மையினால் உங்கள் வாயை தேவன் திருப்தியாக்குவார். நன்மையினால தேவன் திருப்பு திருப்தியாக்குவார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. சரீரத்துல நல்ல பலன், ஆரோக்கியத்தை, எல்லாவற்றையும் ஸ்ட்ரென்த்தை தேவன் கொடுப்பார். சோத்திரம். அதே சங்கீதம் சாம்ஸ்ல எயிட்டி ஃபைவ் வெர்ஸ் டுவெல், எண்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். கர்த்தர் நன்மையானதை தருவார். அல்லேலூயா. கர்த்தர் என்ன தருவாராம்? உங்களுக்கு இந்த நாள்ல நன்மையானதை தருவார். சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறாவது வசனம், Psalms twenty three verse six.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஜீவனுள்ள நாளெல்லாம் உங்களுக்கு தேவன் அப்ப என்ன கொடுப்பாங்களா? நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். நாம் இப்பொழுது கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு பேசியிருக்கீங்க. உலகத்தான மனுஷனே, பொல்லாதவர்களாகிய மனுஷனே, நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது நான் உங்கள் பரம தகப்பன். நீங்க அப்பா சொல்றீங்க, நன்மையானதை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆம் தகப்பனே, இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகள் எதை நினைத்து பயந்து கலங்கி திகைத்து கொண்டிருக்கிறாங்களோ அவர்களிடத்துல நீங்க போய் பேச போறீங்க. நீங்க பேசி, ஆம் தகப்பனே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நன்மையானதை நீங்க தரப்போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆம் தகப்பனே, திருமணம் ஆகவில்லையே என்ற ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை நேரத்துல அவர்கள் திருமண வாசல்களை நீ திறந்து கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். மனிதன் தனிமையா இருக்கிறது நல்லதல்ல, ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று சொன்ன தேவன் அவர்களுக்கு இந்த காலை நேரத்துல நீர் உண்டாக்கி கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. கடன் பிரச்சனையோடு பாரத்தோடு கூட பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்திலிருந்து அவருடைய தேவைகளை நீர் சந்திக்கிறதுக்காக நன்றி. ஆம் தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் அப்பா அவர்களுக்கு நீர் உம்முடைய நன்மையினால கர்த்தர் நன்மையானதை தருவார் என்ற வார்த்தையின்படி எந்த நன்மைக்காக உம்முடைய பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த நன்மையினால் இந்த காலை நேரத்தில் நீர் திருப்தியாக்குகிறதுக்காய் திருப்தியாக்குறதுக்காய் நன்றி. குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து பாருங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, அவர்களும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். பக்கத்துல இருக்க சர்ச்சுக்கு போங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Praise the Lord.